Hello students, welcome once again to our channel. நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸ் ஆறாம் வகுப்பு கணக்கு இரண்டாம் பருவம் இயல் நான்கு வடிவியல் இந்த பாடத்தில் உள்ள பயிற்சி கணக்குகளை குறித்து பார்க்க இருக்கிறோம். இதனுடைய பாகம் ஒன்று ஏற்கனவே அப்லோட் செய்யப்பட்டு விட்டது. அதனையும் நீங்கள் கண்டுகொள்ளலாம். நாம் இப்பொழுது தொடர்ந்து இந்த பயிற்சியை காணலாம். அதற்கு முன்பு முக்கோண சமன் இன்மை பண்பு, அதாவது முக்கோணத்தின் சமன் இன்மை பண்பு, அதாவது சமமாக இல்லாத பண்பு என்ற பண்பை குறித்து பார்க்க இருக்கிறோம். ஒரு முக்கோணத்தின் எவையேனும் இரு பக்க அளவுகளின் கூடுதல் மூன்றாவது பக்க அளவை விட அதிகமாக இருக்கும். இது முக்கோண சம நின்மை பண்பாகும். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு முக்கோணத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த முக்கோணத்தினுடைய ஏதாவது இரண்டு பக்கங்களை எடுத்து அவற்றினுடைய அந்த நீளங்களை கூட்டினோமானால் அந்த கூடுதல் கூடுதலானது நிச்சயம் அந்த மூன்றாவது பக்க அளவை விட அதிகமாகத்தான் இருக்கும். இது வந்து ஒரு முக்கோணத்தினுடைய பண்பு. இந்த பண்பைத்தான் முக்கோண சம நின்மை பண்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இங்கே ஒரு படம் கொடுத்துருக்குறாங்க, முக்கோணம் ஏபிசி. இப்போ இதில் பார்த்தோன்னா A B plus B C is greater than C A. அதாவது ஏபி பக்கத்தையும் பிசி பக்கத்தையும் கூட்டினோன்னா அந்த கூட்டி வர்ற அளவானது சிஏ பக்கத்தை விட அதிகமாக இருக்கிறது. அதே போல் பிசி பிளஸ் சிஏ இதை ரெண்டையும் கூட்டினோன்னா இந்த கூடுதலானது மற்ற விடுபட்ட பக்கமான ஏபியை விட அதிகமாக இருக்கிறது. அதே போன்று சிஏ மற்றும் ஏபி இந்த இரண்டு பக்க நீளங்களை கூட்டினோமானால் இவற்றின் கூடுதல் அந்த மீதம் இருக்கின்ற அல்லது விடுபட்டு போன அந்த மூன்றாவது பக்கமான பிசியை விட அதிகமாக இருக்கிறது. இது எல்லா முக்கோணங்களுக்கும் பொருந்தும். இதை தான் என்னன்னு சொல்றாங்கன்னா முக்கோண சமன் இன்மை பண்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அடுத்து இங்க பாக்ஸ்ல உங்களுக்கு தெரியுமான்னு கொடுத்துருக்கு. இது ஒரு முக்கியமான பாயிண்ட், நமக்கு பின்னால வர்ற பயிற்சி கணக்குகளை சால்வ் பண்றதுக்கு, தீர்க்கிறதுக்கு உதவும். ஒரு முக்கோணத்தின் எவையேனும் இரு பக்கங்கள் கொடுக்கப்பட்டிருப்பின் மூன்றாவது பக்கமானது இரு பக்கங்களின் வித்தியாசம் மற்றும் கூடுதல் ஆகியவற்றின் இடையில் அமையும். அது என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. அந்த முக்கோணத்தினுடைய மூன்று பக்கங்கள் இருக்கு முக்கோணம், ஆனா ரெண்டு பக்கங்களினுடைய அளவுகள் மட்டும் கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கிருவோம். அப்ப மூன்றாவது பக்கத்தினுடைய அந்த அளவானது அல்லது நீளமானது எப்படி இருக்கும்னா, அந்த கொடுக்கப்பட்ட இரண்டு பக்கங்களுக்கிடையே உள்ள வித்தியாசம், அந்த கொடுக்கப்பட்ட இரண்டு பக்கங்களுடைய நீளங்களுடைய வித்தியாசம் அதை கண்டுபிடிச்சு தனியாக வச்சுக்கிடுவோம். அடுத்து அந்த ரெண்டு பக்கங்களுடைய அளவுகளை கூட்டி வச்சுக்கிடுவோம், கூடுதல். அப்போ கூடுதல் ஒரு அளவு கிடைக்குது, வித்தியாசம் அதாவது வேறுபாடு ஒரு அளவு கிடைக்குது. இந்த ரெண்டு அளவுகளின் மதிப்புகளுக்கு இடையில தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு முக்கோணத்தின் இரு பக்கங்களை கூட்டினோம்னா நமக்கு வந்து பத்துன்னு கிடைக்குதுன்னு வச்சுக்கிடுவோம். அதே நேரத்தில் அந்த ரெண்டு முக்கோணங்களினுடைய அளவுகளை பெரியதுலேருந்து சிறியதை கழிச்சு பார்த்தோம்னா அதான் வேறுபாடு அல்லது வித்தியாசம். அது வந்து ஒரு ஆறுன்னு வருதுன்னு வச்சுக்கிறோம். அப்போ அந்த மூன்றாவது பக்கத்தினுடைய அளவு நிச்சயம் அந்த ஆறுக்கும் பத்துக்கும் இடையில தான் இருக்கும். ஆறை விட குறைவாகவும் இருக்காது, பத்தை விட அதிகமாகவும் இருக்காது. இதுதான் இதனுடைய பொருள். இப்ப பக்கம் எழுபத்தி ரெண்டு, இதுல ஒரு இவற்றை முயல்க அப்படின்னு சொல்லி ஒரு பயிற்சி கொடுத்துருக்குறாங்க, பயிற்சி கணக்கு. அதை நம்ம இப்ப பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள பக்க அளவுகளை கொண்டு ஒரு முக்கோணம் அமைக்க இயலுமா? ஆம் எனில் அதன் வகையினை எழுதுக. இப்ப இப்ப நம்ம ஏற்கனவே இந்த முக்கோணத்துல பார்க்கும்போது ரெண்டு ரெண்டு பக்கமா கூட்டி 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 பார்த்துக்கிட்டே வந்தோம். அது வந்து கொஞ்சம் கஷ்டம். இப்ப எளிமையான முறை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப இந்த மூன்று அளவுகள் கொடுத்துருக்குறாங்கல்ல, முக்கோணத்தின் மூன்று அளவுகள், அதை ரெண்டு ரெண்டு ஜோடியா ஒவ்வொரு தடவையா நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம்னா நேரம் அதிகமாகும். அதனால எளிமையான மெத்தட் என்னன்னா, அந்த மூன்று அளவுகளில் இருக்கக்கூடிய ரெண்டு சிறிய அளவுகளை மட்டும் எடுத்துக்கிறோம். இப்போ உதாரணத்துக்கு ஏழு சென்டிமீட்டர், பத்து சென்டிமீட்டர், ஆறு சென்டிமீட்டர் இருக்கு. இப்போ இது மூணுலையும் பெரியது எது? பத்து. அதை விட்டுருவோம். அதை விட்டுட்டு மீதம் இருக்கிற ஏழையும் ஆறையும் கூட்டுவோம். அப்ப ஏழையும் ஆறையும் கூட்டினா எவ்வளவு வருது? ஏழு பிளஸ் ஆறு பதிமூணு வருது. அந்த பதிமூணு வந்து நிச்சயம் எதை விட பெரியதா இருக்கு? பத்தை விட. இந்த ஒரு க்ளூ போதும் நமக்கு. அப்படி ஒரு இதுக்கு பார்த்தாலே போதும். அப்படி இருக்கிறதுனால முக்கோணம் ஏபிசி அமைக்க இயலுமா அப்படின்னா அமைக்க இயலும். சரி, இப்ப முக்கோணத்தின் வகை மூன்று அளவுகளும் வெவ்வேறா இருக்கு. அப்ப அசம பக்க முக்கோணம். இப்ப வரிசை எண் ரெண்டு பாருங்க, பத்து சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு இருக்கு. இப்ப இதுல பார்த்தோம்னா இருக்கிறதுலே அதிகமான அளவு எது? பத்து. அதை விட்டுருவோம். மீதம் இருக்கிற அந்த ரெண்டு எட்டையும் கூட்டுவோம். எட்டு பிளஸ் எட்டு என்ன வருது? பதினாறு. அப்ப பதினாறு வந்து நிச்சயம் பத்தை விட அதிகம்தான். அப்ப முக்கோணம் ஏபிசி அமைக்க இயலுமான? ஆம், இயலும். ஆனா எப்படிப்பட்ட முக்கோணம் அது? ரெண்டு பக்கங்கள் சமமா இருக்கிறனால இரு சமபக்க முக்கோணம். இப்ப வரிசை எண் மூணு பாருங்க, எட்டு புள்ளி ஐந்து மீட்டர், ஏழு புள்ளி மூணு மூணு மீட்டர், ஆறு புள்ளி எட்டு மீட்டர். இங்கே மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அவங்க எந்த அளவுகளில் கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை. சிறிய அளவுகள் ரெண்டையும் கூட்டுவோம். கூட்டி அது பெரிய அளவை விட அதிகமாக இருக்கான்னு பார்ப்போம். அதிகமாக இருந்துச்சுன்னா அமைக்க இயலும், இல்லைன்னா அமைக்க இயலாது. இப்போ இந்த இந்த அட்டவணையினுடைய விடை வந்து கீழே நீட்டாக ஆன்சரோட கொடுத்துருக்காங்க, நம்ம அதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே அந்த முதல் ரெண்டு வரிசை எண் இரண்டுக்கு பார்த்து முடிச்சிட்டோம். அதாவது வரிசை எண் ஒன்றில் என்ன பார்த்தோம்? இரண்டு சிறிய அளவுகளை எடுத்தோம். ஏழு புள்ளி ஆறு ஏழு புள்ளி ஆறு நமக்கு தெரியும் பதிமூணு. அது மீதம் இருக்கிற அந்த பத்தை விட அதிகமாக இருக்கு. அப்போ அமைக்க இயலுமானா இயலும். மூன்று பக்கங்களும் வெவ்வேறாக இருக்கிறனால இது ஒரு அசம பக்க முக்கோணம் அப்படின்னு எழுதியாச்சு. வரிசை எண் ரெண்டு, பத்து சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர், எட்டு சென்டிமீட்டர். இதில் அந்த மூன்றுலையும் அதிகமாக இருக்கிற அளவிட விட்டுருவோம். பத்தை விட்டுட்டு மீதம் இருக்கிற எட்டை எட்டையும் கூட்டினா பதினாறு வருது. பதினாறு வந்து பத்தை விட அதிகமாக இருக்கு. அப்ப முக்கோணம் அமைக்க இயலும். இங்க இரண்டு பக்கங்கள் சமமாக இருக்கின்ற காரணத்தினால் இது இரு சம பக்க முக்கோணம். வரிசை எண் மூணு, எட்டு புள்ளி ஐந்து மீட்டர், ஏழு புள்ளி மூணு மீட்டர், ஆறு புள்ளி எட்டு மீட்டர். இப்ப இந்த மூன்றுல அதிகமா இருக்கிற அளவீடு எது? எயிட் எட்டு புள்ளி ஐந்து மீட்டர். அதை விட்டுருவோம். மீதம் இருக்கிற ஏழு புள்ளி மூணையும் ஆறு புள்ளி எட்டையும் கூட்டினா நமக்கு எவ்வளோ வரும்? எட்டையும் மூணையும் கூட்டினா ஒன்று, அங்கே ஒரு ஒன்று, ஒரு பதினான்கு புள்ளி ஒன்று வரும். பதினான்கு புள்ளி ஒன்று. அது நிச்சயம் இந்த எட்டு புள்ளி அஞ்சை விட என்னது அதிகம்தான். அப்போ முக்கோணம் அமைக்க இயலும். மூன்று பக்கங்களும் வெவ்வேறாக இருக்கின்ற காரணத்தினால் அசம பக்க முக்கோணம். வரிசை எண் நான்கு, நான்கு சென்டிமீட்டர், ஐந்து சென்டிமீட்டர், பனிரெண்டு சென்டிமீட்டர். இப்போ இதில் மூன்றுலையும் அதிகமாக இருக்கிற அளவீடு எது? பனிரெண்டு சென்டிமீட்டர். அதை விட்டுட்டு மீதம் இருக்கிற ரெண்டையும் கூட்டுங்க. நான்கு ப்ளஸ் ஐந்து, நாலையும் அஞ்சையும் கூட்டினா ஒன்பது தான் வருது. அப்போ இந்த ஒன்பது வந்து அந்த மீதம் இருக்கின்ற விடுபட்ட அந்த பனிரெண்டை விட அதிகமாக இல்லை. ஆனால் அந்த சமனின்மை பண்பு என்ன சொல்லுது? ஏதேனும் ரெண்டு அளவுகளை கூட்டினோம்னா அது மூன்றாவது அளவை விட நிச்சயம் அதிகமாக இருந்தால் தான் முக்கோணம் அமைக்க இயலும். இங்கே நாலையும் அஞ்சையும் கூட்டி பார்க்குறோம், ஒன்பது தான் வருது. ஒன்பது வந்து பனிரெண்டை விட சிறியது. அதனால முக்கோணம் அமைக்க இயலாது. முக்கோணமே அமைக்க இயலாது. அப்புறம் எதுக்கு முக்கோணத்தின் வகை? அதனால டேஷ் போட்டோம். வரிசை எண் ஐந்து, பதி பதினைந்து மீட்டர், இருபது மீட்டர், இருபது மீட்டர். இப்போ இங்கே இருக்கிறதுலேயே அதிகமான அளவு என்னன்னா இருபது. ஆனால் ரெண்டு இருபது இருக்குது, அதனால பிரச்சனை இல்லை. ஒரு இருபதை விட்டுட்டு மீதம் இருக்கிற பதினஞ்சையும் இருபதையும் கூட்டுவோம். பதினைந்து ப்ளஸ் இருபது முப்பத்தஞ்சு வந்துருச்சு. அந்த முப்பத்தஞ்சு மீதம் இருக்கிற இருபதை விட அதிகம்தான். அப்போ முக்கோணம் அமைக்க இயலும். ரெண்டு பக்கங்கள் சமமாக இருக்குது, இருபது மீட்டர் இருபது மீட்டர்னு. அப்போ இது ஒரு இரு சமபக்க முக்கோணம்.
வரிசை எண் ஆறு, இருபத்தி மூன்று சென்டிமீட்டர், இருபது சென்டிமீட்டர், பதினெட்டு சென்டிமீட்டர். அதிகமாக இருக்கிற அளவு இருபத்தி மூணை விட்டுட்டு இருபதையும் பதினெட்டையும் கூட்டுறோம். நமக்கு முப்பத்தி எட்டு கிடைக்குது. முப்பத்தெட்டு இருபத்தி மூணை விட அதிகம்தான். அப்போ முக்கோணம் அமைக்க இயலும். மூன்று அளவீடுகளும் வெவ்வேறாக இருப்பதால் இது ஒரு அசமபக்க முக்கோணம். இப்போ வரிசை எண் ஏழில் பாருங்க, மூன்று புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர், ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர், ஒன்று புள்ளி ஐந்து சென்டிமீட்டர். இப்போ இங்கே ரெண்டு அளவீடுகளும் சமமாக இருக்கும். உடனே நம்ம இரு சமபக்க முக்கோணம்னு எழுதிடக்கூடாது. முதல் முக்கோணம் அமைக்க இயலுமான்றதை நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். எப்படி பார்க்கறது? அந்த மூன்று அளவுகளில் மிகப்பெரிய அளவான மூன்று புள்ளி இரண்டை விட்டுட்டு மீதம் இருக்கிற ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று புள்ளி ஐந்தை கூட்டினா நமக்கு என்ன வரும்? ஒன்று புள்ளி அஞ்சையும் ஒன்று புள்ளி அஞ்சையும் கூட்டினா மூணு வரும் நமக்கு. அப்போ மூன்று என்ற எண்ணானது மூன்று புள்ளி இரண்டு அதை விட சிறியதாக இருக்கும். ஆனால் கண்டிஷன் என்ன சொல்லுது? பெரியதாக இருக்க வேண்டும், அதிகமாக இருக்க வேண்டும். ஆனால் இந்த கேஸில் அதிகமாக இல்லை, அதனால முக்கோணம் அமைக்க இயலாது. முக்கோணத்தின் வகையிலையும் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதனால டேஷ் போட்டுறோம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் அடுத்த பயிற்சியுடன், பயிற்சி கணக்குகளுடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.